Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சீரக சம்பா ரைஸில் Mutton biryani. இது பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். Simple and easy. இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பிரியாணி பண்ணுறதுக்கு நல்ல வெயிட்டான கொஞ்சம் அடியில் கனமான உள்ள பாத்திரமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பிரியாணி அடி பிடிக்காமல் வரும். நான் குக்கர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் தம் பிரியாணி மெத்தடில் தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் இதை மாதிரி நீள நீளமாக நறுக்கி இதையும் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நாலு பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் அன்னாச்சி பூ, கல்பாசி, பிரியாணி இலை இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். நெக்ஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா இது போல் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு புதினா அப்புறம் கொத்தமல்லி இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டும் சம அளவு ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு ஒரு கைப்பிடி அளவு. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இது போல் வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்துட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கெட்டியான தயிரை ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். தயிர் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது ஹோம்மேட் பிரியாணி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இதில் என்னென்ன Ingredients ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுருக்க மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆஃப் கேஜி அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த மாதிரி இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். மட்டன் ஆட் பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் இதோட மசாலா எல்லாம் கோட்டாகி நல்லா மிக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் மட்டன் வேக வச்சு வச்சுருக்க தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டம்ளர் அளவுக்கு மட்டன் வேக வச்ச தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு டம்ளர் நார்மலான தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு கப் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன், அதனால் மூணு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ ரைஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா பாயில் ஆகி கொதித்து வரும்போது ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு கப் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன், ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும். டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு முன்னாடியே ஊற வச்சு தண்ணி நல்லா வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் சீரக சம்பா ரைஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கோங்க.
கீ சேர்த்துட்டு நல்லா அது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணியெலாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு தம் போட்டுக்கலாம். இப்போது இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு வெயிட்டான பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. ஃப்ளேம் கம்மி பண்ணிவிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா குக் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா பிரியாணி சூப்பராக ரெடியாக இருக்கும். நீங்கள் தோசை தவா கூட கீழே வச்சுக்கலாம். நான் தவாக்கு பதிலாக கடாய் யூஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பரான டேஸ்டியான பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கூட அடிப்பிடிக்கவே இல்லை, சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணி செய்யும்போது நீங்களும் உங்கள் வீட்டில் சூப்பரான டேஸ்டியான பிரியாணி செஞ்சு சாப்பிட முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் ஏதாச்சும் சஜஷன் இருந்தாலும் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.